வணக்கம். openmentor.net Tamil இலக்கண பகுதிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த கிளாஸ்ல என்ன பார்க்க போறோம்னா யாப்பிலக்கணம். இதுக்கு முன்னாடி நம்ம எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம்லாம் பார்த்தோம். இந்த yaappu அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த yaappu என்னன்னா தமிழில் பார்த்தீங்கன்னா உரைநடை அப்படின்னு ஒன்று உண்டு. உரை நடை இது என்னன்னா பேச்சு வழக்கு. இந்த பேச்சு வழக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சில இதெல்லாம் இலக்கண சுத்தமாக பேசுவோம், சிலதெல்லாம் இலக்கணம் இல்லாமல் பேசுவோம். ஆனால் அதையே இலக்கியம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இப்போ கம்பராமாயணம் இருக்குது, திருக்குறள் இருக்குது. இந்த இலக்கியம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் செய்யுள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த செய்யுள் அப்படிங்கிறதெல்லாம் பாட்டு வடிவத்தில் இருக்கும். உரைநடைங்கிறது பேச்சு வழக்கு, செய்யுள் அப்படிங்கிறது பாட்டு அல்லது கவிதை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செய்யுள் எழுதுறதுக்குன்னு ஒரு விதிமுறை இருக்கு. எப்படி நம்ம பேச்சு வழக்கத்தில் தமிழில் பேசும்போது நம்ம பெயர் சொல், வினைச்சொல் அதெல்லாம் பேசுகிறோம், இறந்த காலம், நிகழ்காலம், திணைப்பால், என்னிடம்லாம் பார்த்தா மாதிரி செய்யுளுக்கும் இப்படி தான் பாட்டு எழுதணும் அப்படின்னு இலக்கணம் இருக்கு. அந்த இலக்கணத்தை சொல்றது தான் யாப்பிலக்கணம். yaappu அப்படின்னா யாத்தல், யாத்தல் அப்படின்னா கட்டுதல்னு பேர். எப்படி நம்ம பல கம்புகளெல்லாம் சேர்த்து ஒரு கட்டா கட்டுறோமோ, எல்லாத்தையுமே சேர்த்து கட்டும்போது அதுக்கு வேற வடிவம் வருது. எழுத்துக்களை யாத்தா அது வந்து சொல்லா மாறுது. சொல்லெல்லாம் ஒன்று சேர்த்து செய்யும்போது அது உரைநடையாக வரலாம் அல்லது பாட்டா வரலாம். அந்த செய்யுளை கட்டுறதுக்கு பேர் தான் yaappu அப்படின்னு பேர். இந்த யாப்புல அதனுடைய உறுப்புகள் எதா இருந்தாலும் ஒரு உறுப்புகள் இருக்கும். நம்ம இப்போ பேச்சில் சொல்லும்போது வினை சொல்லுன்னு எடுக்கிறோம். அதில் பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியெல்லாம் இருக்குது. அதுக்குன்னு ஒரு உறுப்பு இருக்குது, ஒரு பார்ட். இந்த யாப்பினுடைய உறுப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா எழுத்து தான் எல்லாத்துக்குமே முக்கியம். எழுத்து இல்லாமல் எதுவுமே நடக்காது. எழுத்துக்கு அப்புறம் நம்ம என்ன பார்த்தோம்? சொல் இலக்கணம் பார்த்தோம். இந்த சொல்ல இலக்கணத்தில் அல்லது இலக்கியத்தில் சொல்லும்போது சீர் அப்படிம்போம். ஆனால் இந்த எழுத்துக்கும் சொல்லுக்கும் நடுப்புற இலக்கணத்துக்கு, யாப்பு இலக்கணத்துக்கு என்ன வருதுன்னா அசைன்னு ஒன்று நடுப்புற ஒன்று இருக்குது. நம்ம எழுத்து இலக்கணம் பார்த்தோம், சொல் இலக்கணம் பார்த்தோம். ஆனால் யாப்புன்னு வரும்போது எழுத்துக்கும் சொல்லுக்கும் நடுப்புற அசை அப்படின்னு பேரு. இந்த அசை எதுக்காகனாக்க இதை இங்கிலீஷில் வந்து சிலபல் அப்படிம்பாங்க. சொல்லுலையே நம்ம பகுதி விகுதி எல்லாம் பிரித்தோம் இல்லையா? கண்டான் அப்படிங்கிறத கான் ப்ளஸ் இட்டு ப்ளஸ் ஆன்லாம் பிரிக்கிறோம். அதுலேயே பார்த்தோம்னா அதை பிரிக்கும் போது ஒரு சின்ன சின்ன பார்ட்டாக மாறிடுறது. அந்த மாதிரி வர்றது தான் அசை.
எழுத்து, அசை, சொல். பல எழுத்துக்கள் ஒன்று கூடியிருப்பது அசை, பல அசைகள் ஒன்று கூடியிருப்பது சொல். அந்த சொல்லை தான் நம்ம சீர் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் தளை அப்படின்னு ஒன்று உண்டு. தலைன்னா என்னன்னா, ரெண்டு சொல் ஒன்று ஒன்று பக்கத்தில் பக்கத்தில் நிற்கும்பொழுது அதை சொற்றொடர் அப்படின்னு தமிழில் சொல்லுவோம். பேச்சுவார்த்தை சொல்லும்போது சொல் தொடர்ந்து வருவது. எப்படி ரயில் வண்டியில் கேரேஜ் எல்லாம் ஒன்று பின்னாடி ஒன்று தொடர்ந்து வருதோ அதை தொடருங்கிற மாதிரி சொல் தொடர்ந்து வரும். ரெண்டு சொல் தொடர்ந்து வரும்போது இந்த ரெண்டு ரயில் வண்டிக்கு நடுப்புற கப்ளிங் அப்படிம்பாங்க, ரெண்டுத்தையும் இணைக்கிறது ஒன்று இருக்கு பாரு, அந்த இணைக்கிறது தான் தளை. இப்படிதான் இணைக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு இலக்கணம் இருக்கு. எப்படி எழுத்துக்கள் ஒன்று சேர்ந்துருக்கணும், எப்படி சொற்கள் ஒன்று சேர்ந்துருக்கணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஒரு இலக்கணம் இருக்கு. அதுதான் தளை அப்படின்னு பேர். அதுக்கப்புறம் பல சொற்கள் அல்லது பல சீர்கள் ஒன்றாக வருவது அடி. இதை நம்ம இல்லை பேச்சு வழக்கில் சொல்லும்போது வரி அப்படின்னு சொல்லுவோம். ஒரு வரி எழுதுனா 50 வரிகளுக்கு மேற்படாமல் விடை எழுதுன்னு சொல்றோம் இல்லையா, வரி. இந்த வரியத்தான் நம்ம இலக்கிய செல்லுள்ள வந்து அடி அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் எப்பொழுதுமே பேச்சு வழக்கில் இருக்கும்பொழுது நம்ம சாதாரணமாக பேசுகிறோம், அதை வந்து ரொம்ப சந்த ஓசையோட பேச மாட்டோம். ஆனால் செய்யுள்ள இருக்கும்போது தொடைன்னு ஒன்று உண்டு. இந்த தொடை அப்படிங்கிறது எதுக்குன்னாக்க சந்தம், சந்தம் அழகு ரெண்டும் இருக்கணும். ஒரு கவிதையாக சொன்னோம்னா அதில் அழகு இருக்கணும், அதில் ஓசை இருக்கணும், அல்லது அந்த சந்தம் இருக்கணும். இந்த சந்தத்தை கொண்டு வர்றது தான் தொடை. எழுத்து, அசை, சீர், தளை, அடி, தொடை, இந்த ஆறும் தான் யாப்பினுடைய உறுப்புகள். நம்ம வரப்போகிற கிளாஸ்ல என்ன பார்க்க போறோம்னா, எழுத்து முன்னாடியே பார்த்துட்டோம். எழுத்து இலக்கணம் ரொம்ப விரிவாக பார்த்தாச்சு. உரைநடை வழக்கில் வர சொல் இலக்கணமும் விரிவாக பார்த்தாச்சு. சொல் இலக்கணம் தான் பெருசு, அது இன்னும் நிறையா இருக்குது, அதெல்லாம் பார்க்கலாம். ஆனால் அசை, சீர், தளை இதெல்லாம் பின்னாடி நம்ம யாப்பு இலக்கணத்தில் பார்க்க போகிறோம். தமிழ் இருக்கிற எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். இப்போ நம்ம யாப்பிலக்கணம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். வரப்போகிற கிளாஸில் அசைனா என்ன, சீர்னா என்ன எல்லாத்தையும் விரிவாக பார்க்கலாம். இந்த செஷனை இதோட முடிச்சுப்போம். நன்றி, வணக்கம்.